நீங்களனா நீங்க சேவையில நிலைக்க முடியாது. சேவையில் மனிதனுக்கு ஓங்கி படருகிறவர்கள் இதயத்தில் ஔஷதம் கொண்டவர்களாக இருக்கணும். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பரிசுத்தாவியானவர் எல்லாரும் இன்னைக்கு இழுத்து உங்க சமூகத்துல கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் கட்டுகள் எல்லாம் இன்னைக்கு சுகமாக்குங்க. 3 முறை இங்கிலீஷ்ல சொல்றேன், நீங்க ஆமீன் சொல்ல. Heal the broken hearted. Daddy, heal the broken hearted. Jesus, you came to heal the broken hearted. உடைந்த உள்ளத்தை கட்டுங்கன்னு நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார், யார் என்னை தேற்றுவார்? என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும், தனிமை யார் என்னை தேற்றுவார்? இயேசு என்னை தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார். சிறகு ஒடிந்த பிறகும், சிறகு ஒடிந்த பிறகும் ஒரு பறவை பறக்குமோ? உடைந்த உள்ளமும், உடைந்த உள்ளமும் ஒன்றாய் சேருமோ? உடைந்த உள்ளமும் ஒன்றாய் சேருமோ? இருந்த வண்ணமாய் கரங்களை உயர்த்தும் போது இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிசிக்கலா ஹீல் பண்ணுங்கப்பா. எவ்வளோ சரீரப்பாடுகள் இன்னைக்கு காலையில் நான் ஜெபிக்கிறேன். உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் நீங்களே எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்தியர் மேல் வரப்பண்ணின எந்த ஒரு வாதையையும் உன் மேல வரப்பண்ணேன் என்று சொன்னவர் விழுந்து போன உலகத்தில் இருந்தாலும் நாங்கள் விசுவாசத்தோடு வந்து நிற்கிறோம். Heal our bodies. ரெண்டு, எங்கள் உடைந்த உள்ளங்களை நீங்க கட்டணும்பா. உங்க சேவையில நாங்க ஓங்கி நிற்கணும். சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண எல்லோரையும் ஒரு கண்ணில் பார்த்து பழி சொல்லாதவர்களாய் வாழ்ந்திட எங்கள் இதயத்தை தேற்றுங்க, சுகமாக்குங்க. இந்த சத்தம் கேட்ட எல்லா பிள்ளைகளும் உள்ளங்களின் காயங்களும் ஆற்றப்படுவதாக என்று வேண்டி ஜெபிக்கின்றோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்திய நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகி தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.